வருங்கால மாமியார்கள் ஒரு பக்கம், வருங்கால மருமகள்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
எனக்கு அவளோட சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
பையனோட போட்டோவே பார்க்கல, அவ பார்க்காமயே ஓகே சொல்லிட்டா.
போட்டோவே பார்க்கல,
போட்டோவே பார்க்கல.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த காலத்துல எப்படி மாப்பிள்ளை போட்டோ கூட பார்க்காம ஓகேன்னு சொன்னீங்க, என்ன காரணம்?
சொல்றேம்மா சொல்றேன்.
சார், எங்க வீட்ல வந்து பேரண்ட்ஸ் சொன்னா அது கரெக்டா இருக்கும் சார். நான் நிறைய விஷயத்துல பாத்திருக்கேன். நானா பண்ணா அது வந்து எப்படி தப்பா தான் முடியும். அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு பாட்டு பாடுமா, பொண்ணு வாய்ஸ் கேட்கணும், ஒரு பாட்டு பாடுமா பாட்டு பாடுமா, எனக்கு ஒரே நர்வஸ் ஆயிடுச்சு.
ஏன் தெரு தெருவா பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா?
உங்களுக்கே பாட்டு தெரியல, இந்த சின்ன பிள்ளைய
எங்க மாமியார் சொல்லல சார்,
அடே அப்பா, அங்க பாத்தியா இல்லையா?
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
ஓ, சிம்பிளா இருந்தாப்ல.
சிம்பிளா இருந்தாப்ல, எந்த நகையும் எதுவும் போடல இருக்கு, ஆனா எதுவுமே போடாம சிம்பிளா வந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சி.
உண்மையிலே பிச்சைக்கார குடும்பம் தான்.
நீங்க நகையெல்லாம் போட்டுக்கலையா அன்னைக்கு?
இல்ல, போடல.
ஏன்?
என்னோட ஐடென்டிட்டியை வந்து கரெக்டா காட்டாது.
உங்க வீட்ல வாழ போற கோலம் இந்த கோலம் தான்.
மேக்கப் அப்படிலாம் போகணும்னு எனக்கு தோணல. எப்படி நான் இருப்பனோ ஜஸ்ட் அந்த மாதிரி தான் போனேன்.
என்ன பொறுத்த வரைக்கும் பட்டு புடவை கட்டுறதும் நகை நட்டு போடுறதும் எல்லாமே வேஷம்தான்.
பார்த்த உடனே பொண்ணு மாதிரி தோணுச்சு சார்.
ஓகே, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாமியார் பார்த்த உடனே என்ன தோணுச்சு?
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பார்க்கும்போது டெரரா இருந்தாங்க.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
பட் வந்து பேசும்போது அவங்க ரொம்ப ஸ்வீட்.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
மாமியார
பயங்கர வாயாடி.
பயங்கர வாயாடி. பார்த்த உடனே தெரிஞ்சிருமா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இதுவே நான் எங்கன்னு ட்ரெண்டியே ஒரு மாமியாரை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே என்னோட ஃப்ரெண்டு மாதிரியே நான் ஜாலியா மூவ் ஆயிடுவேன்.
என்ன பரமசா எப்படி இருக்க?
ஐயோ, வாயில கட்ட பார்த்தாதா அடிச்சுதான் கேட்கணுமா? இப்ப நான் அடிக்கிறேன்டா.
ஒரு வயதான மாமியார் அப்படின்னா ஏன் அவங்கள வேணான்னு மனசு சொல்லுது?
இல்ல, லெகின்ஸ் போட்டா தப்பு அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. சோ நம்ம ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
இல்ல அவங்களுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்குங்கிறதுனால சொல்றீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய பேசுறாங்களா இல்ல சைலண்டா இருக்காங்களா தான் நான் பாப்பேன்.
யார் மாமியார்?
ஆமா, எனக்கு தேவை அவங்க சைலண்டா இருக்கிறதா எனக்கு வேணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
நானும் அதிகமா பேச மாட்டேன். என்கிட்ட வந்து தொண தொணன்னு பேசக்கூடாது.
ஏமா நீங்களும் அதிகமா பேச மாட்டீங்க, அவங்களாவது கொஞ்சம் பேசிட்டு நல்லா தானே இருக்கும்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
இல்ல, அவங்க எது சொன்னாலும் அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
மாப்பிள்ளை கிட்டயாவது பேசுவியா?
என்ன சண்டைக்கு வர்றியா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அவ ரொம்ப சைலண்ட். சோ உன்னையும் கூட்டு போய் சைலண்டா வச்சுட்டா அப்ப நான் தான் எல்லாத்துக்குமே ஓட வேண்டியதா.
நான் அவங்கள சொல்லல, நான் மாமியாரை தான் சொன்னேன்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஏன் எப்படி வேணாலும் இருக்கலாமா?
ஓகே.
மாமியார் மட்டும் இப்படி இருக்கப்படாது, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே சொல் பேச்சு கேட்காம.
நிறைய பேசுவோம், நாங்க நிறைய அடிச்சுப்போம். அதுக்கெல்லாம் வந்து இப்ப நாங்க நல்லது பேசுவோம், கெட்டது பேசுவோம். அதுக்கெல்லாம் வந்து அவங்க வாயாடக்கூடாது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சாஃப்டா இருந்தா கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் கண்டிப்பா ஃபேமிலிங்கும் போது வரத்தான் செய்யும், வராம இருக்கவே இருக்காது.
தெரியுது, நீ மூடு.
நீங்க வராம இருந்தாலே அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிரும்.
என்னால வராதுமா உனக்கு, என்னால ப்ராப்ளம் வருங்கிற வார்த்தை
உங்களால தான் வருமே ப்ராப்ளம்.
இந்த நாய் எங்க இருந்து போக சொல்லி, இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடு.
எந்த விஷயத்திலுமே இன்டர்ஃபியர் ஆகாத, நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன், புரியுதா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நாங்க ஒதுங்கிக்கிறோம். நான் யாருக்கிட்ட போய் பேசுறது?
நீங்க என்ன பேசணும், நீங்க எதுக்காக பேசணும்?
ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துட்டு வர, நீ உங்க அப்பா அம்மா வீட்ல போய் சொல்லுவியா முதல்ல? இங்க உள்ள மாமியார் கிட்ட சொல்லுவியா, மாமனார் கிட்ட
சொல்யூஷன் கிடைக்குமோ அது எனக்கு தோணும், அவங்க கிட்ட மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்டே வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
உனக்கு வெளியில ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீ உங்க அப்பா அம்மாவை கூட்டு போவியா, என்ன கூட்டு போவியா?
அதான் தேவையான இடத்துல பேசுங்க தான் நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடு.
நான் பேச சொன்னா பேசு, பேசலைன்னா பேசாத.
அப்ப உனக்கு அடிமையா இருக்கணும்.
இது அடிமைன்னு சொல்ல முடியாதே.
என்ன என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அப்ப என்னன்னு சொல்லி
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் தான் பாருங்க நான் சொல்றேன்.
என் வேலை, என் பையன், என் மருமகன், என் பிள்ளைங்க, பேர குழந்தைங்க எல்லாரையும் பாக்குறதாமா என்னோட வேலையே.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அதை மட்டும் தான் பாருங்கன்னு சொல்றேன்.
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
அந்த பொண்ணு
அந்த பொண்ணை நான் என் மருமகளா நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
நைட் வந்தோடனே எல்லாத்தையும் அவுத்து வச்சிருவாங்க. எனக்கு அது பிடிக்காது. பொண்ணா பிறந்தவ அதுல கழுத்துல கையில இருக்கணும்.
பாருங்க, பண்ணி கத்துருப்பாங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
இல்ல தூங்குறப்போ அது போட்டிருக்கனால என்ன பெனிஃபிட்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு வைப்ரேஷன் வீட்ல.
தூங்குறப்ப என்ன வைப்ரேஷன்?
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
தூங்கத்துல தூக்கத்துல கூட இருக்கு.
வைப்ரேஷன் எனக்கு புரியல.
எஸ் எஸ் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
கல்யாணம் ஆன பொண்ணு இதெல்லாம் காதுல இல்ல கையில வந்து இது இல்ல அப்படின்னு இருக்கிறதுங்கிறது அது ஒரு ஒரு பேட் சைன்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
கிடையாது, அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்து நான் பார்த்தேன்.
எனக்கு அந்த மாதிரி மருமகளை நான் செலக்ட் பண்ண
நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சூடான பாட்டியா இருக்கும் போல இருக்க.
இல்ல நானும் பொறுமையாவே கேட்டுட்டு இருக்கேன். இந்த சின்ன கம்மல் ஒரு ஸ்டார் உன் காதுல போட்டா என்னமா உனக்கு தொந்தரவாயிடும்.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ உங்க மாமியார் இருந்த அப்போ அவங்க வந்து மேல இங்கெல்லாம் காதுல எல்லாம் தோடெல்லாம் போட்டிருப்பாங்க, இன்னும் பெரிய தோடா இங்க போட்டிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. குங்குமத்துல தான் பொட்டு வச்சிருப்பாங்க. இப்ப யாரும் அந்த மாதிரி இருக்கீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
நீங்க ஏன் அதை பண்ணல? அப்போ சொல்றாங்களே, நீங்க ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி இது எங்களோட கம்ஃபர்ட் ஜோன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இந்த டிமாண்ட் எல்லாம் எனக்கு உண்டு. ஏன் மருமக இப்படிதான் இருக்கணும்.
காலையில குளிச்சிட்டு தான் வெளிய வரணும். ரூம்ல இருந்து வரும்போதே குளிச்சிட்டு வரணும்.
ஓகே.
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
திருமணத்துக்கு பிறகு பொதுவா புடவை கட்டுறது தான் நான் விரும்புவேன்.
ஜல் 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 ஜல்.
என்னதான் வேலைக்கு போனாலும் காலையில எழுந்து மாமியார் சொல் மாமியார் வேலை சொல்லலைனாலும் போய் வாலண்டரியா கேட்டு செய்யணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஷார்ட்ஸ்லாம் அது வந்து விரும்பல சார் நான். நீ வெளியில எல்லாம் வராத அப்படின்னு சொல்லிடுவேன் நான்.
உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுதானே நாங்க போட முடியும்.
இந்த ட்ரெஸ் சென்ஸ்ல வந்து ஒரு மாமியாருக்கு அந்த உரிமை கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு?
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஆண்டி நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க நைட்டி வேணும்னு சொன்னப்ப இங்க தான் உட்காந்துருந்தீங்க, உங்க மாமியார் அங்க தான் உட்காந்துருந்தாங்க. நீங்க ஜெயிச்சு தான் இப்ப நைட்டி போடுறீங்க.
ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சமையல் விஷயத்துல கரெக்டா இருக்கணும் சார். ருசியா சமைக்கணும், டேஸ்டா இருக்கணும் சாப்பாடு. என் பையனுக்கும் சரி எங்க ஃபேமிலிக்கும் சரி, அது கண்டிப்பா கரெக்டா இருக்கணும்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
எடுத்த உடனே எல்லாராலையும் நல்லா சமைச்சு போட முடியாது, சமைக்கவே தெரியாது சுத்தமா. சோ சமைக்க தெரியாதவங்களுக்கு அவங்க பார்த்து பொறுமையா கத்து கொடுக்கலாம்ல.
சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
பையனுக்கு குக்கிங் தெரியுமா?
என் பையனுக்கு தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். என் பையனுக்கு
எல்லா பையனுக்கும் தெரியும்லாம் கிடையாது
அப்போ நாங்க சேர்ந்து குக் பண்ணிப்போம், கத்துப்போம்.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.